பிள்ளைய கட்ட போறாங்க. அவங்க என்ன செய்யறதோ அவங்க மகளுக்கு அவங்க நல்லபடியா படிக்க வச்சு ஒழுக்கமா கண்ணியமா சமைக்க பழகி கொடுத்து அறிவாற்றலோட புத்திசாலித்தனமா வளர்த்து கண்ணியமா வைக்கிறது தான் சொத்து. அங்கிருந்து எதையும் எதிர்பார்த்து மாப்பிள்ளை வீட்டுல கேட்கறதுங்கிறது வந்து முஸ்லீமாங்கிறத விடுங்க, அவனெல்லாம் மனுஷனாவே நாங்க மதிக்கிறது இல்லை. அது அவனாக இருக்கலாம், அவனை பெற்ற அவளாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லை. நாங்க மனுஷனாவே முத ஏத்துக்கிறது இல்லை. இந்த வரதட்சணை கொடுமையெல்லாம் எதிர்த்து எவ்வளவோ போராட்டத்தை இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி நாங்க செஞ்சிருக்கோம், நாங்களே பாதிக்கப்பட்டிருக்கோம். இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அதுக்காக போராடும் போது மகர்படி நடந்தா அந்த கொடுமை இல்லைல்ல. மகர்படி திருமணங்கள் நடந்துச்சுன்னா தாய் வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு நகையை போட்டா தான் கல்யாணம்ங்கிற ரூல்ஸ் இல்லையே. இப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கேட்டா நாங்க என்ன செய்யறதுன்னு கேக்குறீங்களே, நான் என்ன சொல்ல? நீங்க ஏன் அவனுக்கு கட்டி கொடுத்தீங்க? அதான் பதில். அல்லாஹ் சிறப்பா தருவான். நகை எதுவும் போட மாட்டேன், சீர் எதுவும் செய்ய மாட்டேன், வீடு கட்டி கொடுக்க மாட்டேன் மகளுக்கு, நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், என் பிள்ளைய நான் கட்டி கொடுப்பேன். நாளைக்கு அவளுக்கு எனக்கு செய்ய முடிஞ்சா எப்ப செய்யணுமோ அப்ப நான் செஞ்சுக்கிருவேன். கல்யாணத்தின் பொருட்டு நான் தர மாட்டேன். அப்படி ஒரு மாப்பிள்ளை வரட்டும், நான் அல்லாஹ்க்காக நான் காத்திருக்கேன்னு இருந்தா இன்னும் சிறப்பா அல்லாஹ் மாப்பிள்ளையை தந்திருப்பான். என்னுடைய கருத்து அதுதான். நம்ம காத்திருக்கிறது இல்ல. பிள்ளை கல்யாணம் ஆகாமே போயிருமோ, நகை போடலைன்னா நல்ல மாப்பிள்ளையே வராம போயிருமோ, பிள்ளை கண்ணிகழியாமையே போயிருவாளோ, இப்படியே செத்து போயிருவாளோ, வாயு வயிற்றுல நம்ம நெருப்பு கட்டிக்கிட்டே இருக்கணுமோ, வேற யாரு கூடயாவது போயிருவாளோ. ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஒவ்வொரு பதில் வருதுங்க. கௌரவம், இவ்வளவு போட்டாதான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்ற கௌரவம் வேற. எங்க பாட்டி போட்டாங்க, எங்க கொள்ளு பாட்டி போட்டாங்க, எங்க அம்மா போட்டாங்க, பரம்பரை பரம்பரையா போடுறோமே, அப்ப அதை உடைக்க முடியுமா? குடும்பத்துல இருக்க சொந்த பந்தங்களை எதிர்க்க முடியுமா? அதனால நாங்க கஷ்டப்பட்டாவது போட்டோங்க. பலவேறு காரணங்கள். இதெல்லாம் நீங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? வாயை கட்டிடுவானா, கையையும் கட்டிடுவானா? பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லையா? நம்மளோட ரெக்கார்டு புக்கை எடுத்து ஒவ்வொரு பக்கமா பிரட்டுனா நம்ம செஞ்ச எல்லா வேலைகளும் அதுல இருக்குமா? ஏதாவது சொல்ல முடியுமா? மாப்பிள்ளை வீட்டுல கேட்டாங்க, அதனாலதான் நான் வந்து மகரை பத்தி யோசிக்காம பிள்ளைக்கு வந்து இதெல்லாம் கஷ்டப்பட்டு போட்டேன். நீங்க இருக்க எங்க போட்டீங்க, இல்ல கடனை உடனே வாங்கி போட்டீங்க, ஏதோ ஒண்ணு போங்க. ஒண்ணுமே செய்ய முடியாத கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு ஏழை தகப்பன் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு வரும்போது எதுவுமே போட முடியல, 5 பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காரு அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கேட்கறாங்க 10 பவுன் போட்டாதான் கட்டுவோம்னு. அப்ப அவங்க என்ன செய்வாங்க? இது மாதிரி கல்யாணம் ஆகாம எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்ப காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு அம்மாட்ட போய் நகையை கொடுத்துருங்கன்னு சொன்னா ஒருத்தரும் போக மாட்டோம் அப்படின்னு எல்லாம் சிறப்பா சொல்லிட்டோம். நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்டா நம்ம கிட்ட பதில் என்ன இருக்கு? சரி, அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, என்னால அவங்கள போய் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது பார்த்தீங்களா, அப்படி ஏதாவது பதில் சொன்னீங்கன்னா இங்க மேடையில எங்கள்கிட்ட ஒப்படைங்க. இந்த ஒரு கைப்படி அரிசி திட்டம், இப்படி பல பைத்துல் மால் திட்டம் இருக்கு, அதுகளுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு சிறப்பா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தரட்டும்னு துவா செஞ்சுட்டு போவோம். என்ன சொல்றீங்க? ரசூலுல்லாவுக்கு தெரியாதா இருக்கப்பட்டவங்களாம் போடுங்க நிக்காவின் பொருட்டு, இல்லாதப்பட்டவங்களை எல்லாம் கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்ப நம்ம ரசூலுல்லாவோட பெரிய அறிவாளியா இருக்கோம் போல. நல்லா பாதுகாக்கணும். யாரெல்லாம் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீர்திருத்தங்களை, சட்டங்களை முழுமையாக பின்பற்றுகிறோமோ அவர்களெல்லாம் பாக்கியசாலிகள், சொர்க்கத்துக்கு பரிந்துரைக்கப்படுவார்கள். இல்ல மீறி தான் நடக்கிறோம் அப்படின்னா அதுக்குரிய கூலி தானே கிடைக்கும். கபூர்ல கிடைக்கும், மறுமையில கிடைக்கும், மக்ஷர் மைதானத்துல கிடைக்கும், சிராத்தல் முஸ்தகின் பாலத்துல கிடைக்கும். கருவேல முட்கள் கிடக்கு, நரகம் எந்நேரமும் எரிஞ்சு கொண்டு காத்துக்கிட்டு இருக்கு தீனிக்காக. இவற்றில் இருந்தெல்லாம் பாதுகாக்கப்படணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ரசூல்லா சொன்ன சட்டங்களை நம்ம பாதுகாக்கணும். இப்போ சொல்லுங்க, இனிமே உங்க வீட்டுல நடக்கிற திருமணங்களை மகர்படி நடத்தலாமா? சத்தமா சொல்லாமே. அல்ல, பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க, ஒண்ணும் போட தேவையில்லை. ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கவங்க எல்லாம் சேர்த்து வைங்க, மருமகளுக்கு கொடுக்கணும். இது கேட்கவே எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு பாத்தீங்களா? வரணும், இந்த மாற்றம் எல்லாம் வரணும். இந்த மாற்றத்தை 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரசூல்லா சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு மனிதர்களை தான் காணல. இன்னைக்கு 2025 வரைக்கும் இந்த வரதட்சணை பிரச்சனை இருக்கு, சீர் பிரச்சனை இருக்கு, நகை போடுற பிரச்சனை இருக்குன்னா மிக ஆபத்தானது. அதுக்கு போக இங்க பெரிய பிரச்சனை இருக்கு. முஸ்லீம்கள்லாம் ஆண்கள் எல்லாரும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடணும். எவ்வளவு பேர் இங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன கணவன்மார்கள் கை தூக்குங்க பாப்போம். என் கணவர் வெளிநாட்டுல இருந்தார், இருக்கிறார், தூக்குங்களேன். உங்க அத்தமார்கள் பாப்பாமார்கள்லாம் யார் வெளிநாட்டுல இருந்தவங்க கை தூக்குங்க. பரவாயில்ல, கை கீழே போட்டுக்கலாம். இந்த ஊர்ல கம்மி, இந்த ஊர்ல கொஞ்சம் குறைவா இருக்காங்க போல. ஒரு 10 பேர் தான் கை தூக்கியிருக்காங்க. பெரும்பாலான ஊர்கள்ல முஸ்லிம்கள் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போய் என்ன வேலை செய்யறாங்கன்றது அடுத்து. ஆனா வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு சம்பாத்தியம், அங்க 1 ரூபானா இங்க 100 ரூபா காசு, அதனால நிறைய பணம் கிடைக்குது, அதனால வெளிநாட்டுக்கு போயிருவோம். போர் நடந்துச்சு அந்த காலத்துல எல்லாம் நிறையா, நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் போர். அப்ப நிறைய பேர் போருக்கு போக வேண்டியிருந்துச்சு ஆண்கள். அப்படி போருக்கு போனால் கூட 4 மாசத்துல வீட்டுக்கு வந்துடணும், அதுக்கு மேல வீட்டுக்கு வராம இருக்கக்கூடாது. வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி, அவளுடைய கண்ணீர், அவளுடைய கவலை, அவளுடைய தனிமை, அவளுடைய விரக்தி எல்லாமே கவனத்தில் கொள்ளப்பட்டு ரசூல்லா கூட பக்கத்திலே அடக்கப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து அவங்க ஆட்சி காலத்துல ஒரு சட்டத்தை போட்டாங்க. போருக்கே போனால் கூட 4 மாசத்துல வீட்டுக்கு வந்து ஆகணும்பா, இல்லைன்னா கடுமையான தண்டனை அப்படின்னு சொன்னாங்க. நீங்க போருக்கு போனாலும் சரி, சம்பாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக போனாலும் சரி, ஐயோ கடனாக இருக்கே கடனை உடனே அடைக்கணுமேங்கிறதுக்காக போனாலும் சரி, படிச்ச படிப்புக்கு இங்க எவன் மதிக்கிறான், வேலை தர்றான், நம்ம வெளிநாட்டுக்கு போய் சிறப்பா வேலை செஞ்சு நல்லபடியா சம்பாதிச்சுட்டு வந்து பிள்ளைகளை மனைவியை காப்பாற்றுவோம் நினைச்சாலும் சரி, எந்த காரணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான அவகாசம் எவ்வளவு தெரியுமா? 4 மாசம்.
அந்த மனைவி ரொம்ப ஆசைப்பட்டு, இல்லைங்க 4 மாசத்துல நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, நான் தியாகம் செஞ்சுக்கிறேன், நான் பொறுத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க, 1 வருஷம் கழிச்சு வாங்க, 2 வருஷம் கழிச்சு வாங்க, 10 வருஷம் கழிச்சு வாங்க அப்படின்னு எந்த மனைவியும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னா அவங்களால மனைவியாக இருக்க முடியல, இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். எந்த மனைவியாவது கணவனை விட்டு கொடுத்துட்டு நான் தனியா ஒரு வாழ்க்கையை வாழ்றேன் அப்படின்னு ஒரு நல்ல மனைவியோ நல்ல பாசமான கணவர் கிடைச்ச நல்ல மனைவியோ நினைக்க மாட்டாங்க. ஆக பெரிய இப்லீஸ் வாக்கப்பட்டிருக்கான்னு வைங்க, எப்பா போய் தொலைஞ்சா சரி, போறபடி போகட்டும், நம்ம இங்க நிம்மதியா தூங்கி எந்திரிப்போம், பிள்ளைகளை பாத்துக்கிறோம், அம்மாடி தாங்க முடியல, குடிச்சிட்டு இவன் பண்ற அக்கப்போர் தாங்க முடியல, கெட்ட வார்த்தை தாங்க முடியல, அல்லாவுக்கு கட்டுப்படாத ஒருத்தனோட எப்படி வாழ்றது தாங்க முடியல அப்படின்னு இருக்க மனைவி சட்டம் பண்ண மாட்டான். இல்ல நல்ல கணவரா இருக்காரு, எங்க போனாலும் என்னடா தங்கம் சாப்பிட்டியான்னு கேக்குறாரு, ஜு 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 அம்முக்குட்டின்னு கொஞ்சுறாரு, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிருச்சு ஆனாலும் தினமும் கொஞ்சுவாரு, கல்யாணம் ஆனப்ப வந்து சுத்தி சுத்தி வந்தாரு, ஒரு நிக்நேம் பட்ட பேர் வச்சிருந்தாரு, இப்பவும் அந்த பட்ட பேரை சொல்லிதான் கொஞ்சுறாரு, எங்க போனாலும் நான் சாப்பிட்டேன் நீ சாப்பிட்டியாடா தங்கம்னு கேட்பாரு. அப்படி கேட்கலன்னா அவருக்கு சாப்பிட்ட சாப்பாடே செரிமானம் ஆகாது, அந்த அளவுக்கு அவர் கவலையாயிரும், விசனம் பிடிச்சிரும். அவ்வளவு அருமையான அழகான கணவர், எப்படியும் போன் பண்ணியாவது சிரிக்க வச்சிருவாரு. இல்லைன்னா வீட்டுல இருக்காருன்னா ஒரே சிரிப்பு தாங்க, தினம் சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிச்சு கண்ணுல கண்ணீர் தண்ணி வந்து போதும் உங்க ஜோக்க நிப்பாட்டுங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரே சிரிப்பான சிரிப்புங்க. அப்படி யாராவது இருக்கீங்களா? நீங்க சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ கொஞ்சம் வித்தியாசமா இருக்கேன். எல்லா ஊர்லயும் இந்த கேள்வியை நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அப்படி யாராவது சிரிச்சீங்களா? கடைசியா எப்ப சிரிச்சீங்க? கணவரோட சேர்ந்து பேசி சிரிச்சு விளையாடி மூச்சு வாங்கி. ரசூல்லா மனைவியோட ஓடி பிடிச்சு விளையாடினாங்களாம். எல்லாம் நம்ம படிக்கிறோம். உலகத்துக்கே வெளிச்சமாக உலகத்தினுடைய முஃமின்களுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு பரிந்துரை செய்யக்கூடிய அல்லாஹ்வின் சேமிப்பாக இந்த பூமியில் இறக்கப்பட்ட நபி அவர்கள் தன் மனைவியோடு ஓடி பிடிச்சு விளையாண்டாங்களாம். உங்களோட உங்க கணவர் எப்ப கடைசியா ஓடி பிடிச்சு விளையாண்டார்? ஓடி பிடிச்சு விளையாடலையா? நீங்க இந்த ஹதீஸை சொல்லி கொடுத்தாவது ஓடி பிடிச்சு விளையாட கூப்பிட்டீங்களா? இங்க இருந்து அங்க போறோம், யாரு முதல்ல போய் அந்த செவுத்தை தொட்டுட்டு திருப்ப யாரு இங்க வர்றதுன்னு போட்டி. டே மூத்த மகனே இங்க நில்லு, உங்க அப்பா ஏமாத்தினாலும் ஏமாத்துவாரு, கரெக்டா உன்னதான் ஜட்ஜா நிப்பாட்டுறேன் ரெஃப்ரி அப்படின்னு என்னைக்காவது இந்த விளையாட்டு விளையாடலாம்ல? நீங்களா இந்த ஹதீஸை எடுத்து சொன்னீங்களா? உங்க கணவருக்கு தான் தெரியல, பாவம் அவருக்கு இந்த உலக சுமைகள், இந்த உலகத்தோட சூழல் ரொம்ப கஷ்டப்பாடுபட்டு கிடக்காரு. நீங்களாவது இதை எடுத்து சொல்லி ஒரு கேம் நடத்திருக்கலாமா இல்லையா? ஏன் சொல்லல? சரி, கடைசியா எப்ப சிரிச்சீங்க? 21 வயசுல இருந்து அவங்க கல்யாணம் ஆன பிறகு அவங்களுக்கு குறுக்கு வலி வந்துருச்சான், அது பிறகு சிரிக்கிறதுக்கு வாய்ப்பே வரலைங்கிறாங்க. அங்க இருக்கு அதுக்கு குறுக்கு வலியோட எங்க இருந்து ஓடி பிடிச்சி விளையாடுறதுன்ற கவலை வேற உங்களுக்கு. ஒருவேளை குறுக்கு வலி வரலைன்னா நீங்க விளையாண்டாலும் விளையாடுற ஆள் தான். சரி விடுங்க, ஓடி பிடிச்சி விளையாடுறதை இப்போதைக்கு தள்ளி வைப்போம். குறுக்கு வலியின் காரணத்தினால இந்த ஓடி பிடிச்சி விளையாடுற கேம் இப்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, இருக்கட்டும். சிரிக்கிறதுக்குமா பிரச்சனை? சிரிக்கிறதுல என்ன பிரச்சனை? இப்ப வந்து இவ்வளவு நேரம் உருன்னு கேட்டுட்டு இருந்தீங்க, சீரியஸா பேசிட்டு இருந்தோம். என்னடா மகர் மகர்னு சொல்றாங்களே, ரசூல்லாவோட பரிந்துரைன்னு பயமுறுத்துறாங்களே, நம்ம என்ன செய்யறது, இப்படி வாங்கிட்டோமே, நமக்கு தெரியலையே, இந்த படுபாவி மகர் கொஞ்சம் கூட கொடுக்காம நம்மளை கட்டிட்டு போயிருக்க பாத்தியா, பாதி பேர் கை தூக்குனீங்கல்ல. ஏன் எல்லா ஊர்லயும் கேட்டா 500 ரூபா, 501 ரூபா, ஒரு பவுனு, அரை பவுனுன்னா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஊர்லதான் பாதி பேர் மகரே கொடுக்கலன்னு கை தூக்கிருக்கீங்க. அதை கூட கொடுக்கலையன்ற ஒரு பரிதவிப்புல எல்லாரும் அப்படியே டென்ஷன்ல கேட்டுட்டு இருந்தோம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்லா பல்லு தெரிய அழகா சிரிச்சு சந்தோஷமா எப்ப சிரிச்சீங்கன்னு கேட்டதுக்கு அழகா சிரிக்கிறீங்களே, வீட்டுல எப்ப கடைசியா சிரிச்சு விளையாண்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்னடானா 21 வயசுக்கு முன்னாடிங்கிறாங்க. அப்படி சின்ன பிள்ளையில சிரிச்சதுங்க அப்படின்னு பதில் வருது. எப்ப சிரிச்சீங்க? சிரிக்கவே இல்லையா? ஒண்ணும் அப்படி வாய்ப்பு அமைய மாட்டேங்குது. அப்படியா? நடக்காத பேச்சு. சரி, இப்படி கேட்போம், கடைசியா எப்ப சண்டை போட்டீங்க? என்ன சிரிப்பு சத்தம் பயங்கரமா இருக்கு. அது என்ன நடக்கும் போல இருக்கே. அதுவும் எங்க அம்மாலாம் தட்டுல சாப்பாடை போட்டுட்டு தான் அந்த பிள்ளை என்ன செஞ்சு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. தட்டெல்லாம் பறக்கும் தட்டாகும். அதெல்லாம் நடந்திருக்கு. அவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த மனைவிக்கு அந்த சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் அமைதியா இருக்க முடியாது. ஏன்னா சாப்பிடும் போது தானே அவரால் பேச முடியாது, வாயில சோறு இருக்கும்ல. அப்போ வந்து நாலு அணுகுண்டை போட்டு விடுறது, அப்படி இப்படி அதுவா இதுவா அப்படின்னு. இதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். எதுக்காக இதெல்லாம் கேட்கிறோம் அப்படின்னா, நம்ம சிரிக்கணும், கணவரோட சேர்ந்து சிரிக்கணும், சந்தோஷமா பேசணும். அவர் அம்முக்குட்டி புஜ்ஜுக்குட்டின்னு உங்களை கொஞ்சம் வச்சுக்கோங்களேன், நீங்க கொஞ்சுங்க அவரை. அம்முக்குட்டி காலைல காபி கொண்டு வந்திருக்கேன் அப்படி எழுப்புங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு போகணும்ல. அப்ப அவருக்கு தெரியும், என்ன இவ வழக்கத்துக்கு மாற அம்முக்குட்டின்லாம் நம்மள எழுப்புறாரு, அறிவுங்கிறது ஏதாவது இருக்கா இல்லையான்னு தானே கேட்பா அப்படின்னு அவருக்கே வித்தியாசம் தெரியும். இப்ப நீங்க என்ன கொஞ்சுங்க அப்படின்னு நாங்க எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, யார் நம்மளை கொஞ்ச முடியும்? 50 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, யார் கொஞ்ச முடியும்? அப்பா அம்மா பாதி பேர் இருக்கலாம், இல்லாம போலாம், வயசா இருக்கும், வஃபாத்தா இருப்பாங்க. பிள்ளைகள்லாம் தோளுக்கு மேல வளர்ந்து கட்டி கொடுக்குற இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்ப இந்த 50 வயசுல ஒரு பெண்மணி இருக்காங்க, 40 வயசு 30 வயசுனா அவங்களை யார் கொஞ்சுவாங்க அப்படின்னா ஒரே சாய்ஸ் அவங்களோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் கொஞ்ச முடியும். பிள்ளையெல்லாம் படிச்சு ஹாஸ்டல் வேலைக்கு அதுன்னு பரபரப்புல இருக்க காலகட்டத்துல இருப்பாங்க. கணவர் தான் கொஞ்ச முடியும், மனைவி தான் கொஞ்ச முடியும்.
ஒருவேளை அவங்களுக்கு அந்த ஏக்கம் மனசுலயே இருந்து நம்மள்ட்ட ஒரு அன்பா பேசுனாங்களா, ஒரு ஆதரவா என்னன்னு கேட்டாங்களா, உடம்பு சரியில்லாதப்ப தலை தடவி கொடுத்தாங்களா, நான் இருக்கேன்னு கஷ்ட காலத்துல கை பிடிச்சி இறுக்கமா என் கையை பிடிச்சு சொன்னாங்களா, எதுவுமே நடக்கலையேன்னு ஒரு ஏக்கம் இருந்துட்டு இருக்கும்போது வீட்டுக்காரர் எங்கேயாவது வெளியே போயிருக்கும் போது அக்கம் பக்கத்துல இருக்கவன் எவனாவது தெரியாம போன் பண்ணி என்னடா தங்கம்னு கேட்டான்னு வைங்களேன், அப்படியே வீட்டுல இருக்க தங்கத்தை எடுத்துட்டு ஓடி போன பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. என்னுடைய கணவர் என்னை அன்பா பாத்துக்கல, அவன் என்னை டெய்லி எடா தங்கம் எடா செல்லோன்னு கொஞ்சினா, அதனால வீட்டுல இருந்த நகையை எடுத்துட்டு நான் அவன் கூட போயிட்டேன். அந்த நகையெல்லாம் தீர்ந்த உடனேயும் அவன் என்னை அடித்து கொன்றான், என்னை விபச்சாரம் செய்ய வச்சான். இதெல்லாம் எழுதியிருக்கு வாக்குமூலத்துல பெண்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அதனால சொல்றோம், உங்க கணவரை நீங்க தினமும் கொஞ்சுங்க. மனைவியை நீங்க கல்யாணம் ஆன புதுசுல பட்ட பேரை வச்சு கொஞ்சுனீங்களே, அந்த பட்ட பேரெல்லாம் மறுபடியும் எடுத்து ஞாபகப்படுத்தி தூசி தட்டி பயன்படுத்துங்க. என்னங்க இங்க வாழ்ற இந்த சின்ன வாழ்க்கையில இதை கூட விட்டுட்டு எதன் பின்னாடி நீங்க ஓடிக்கிட்டு இருக்கோம்? பணம் தானே. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் ஒரு ரூபா காசையோ ஒரு கிராம் தங்கத்தையோ கபூர்ல இறக்க போறாங்களா? ஒரு அம்மாவுக்கு வைரத்தோட கலட்ட முடியல, ஜனாசா வைரத்தோட கலட்டவே முடியல. சரி, பெத்த தாயாச்சே, 10 மாசம் சுமந்து பெத்தவளாச்சே, தன்னை தாங்கிய மனைவியாச்சே, அப்படியே குழியில இறக்கும்னு இறக்குனாங்களா? பிளேடை எடுத்து காதை கட் பண்ணி வைரத்தோட கலட்டிட்டு தான் இறக்குனாங்க. அவ்வளவுதான். நமக்கு இங்க மதிப்பு அவ்வளவுதான், உயிர் இருக்கிற வரைக்கும் தான். ஆனா உயிர் இருந்தும் கூட நம்மள அன்பா கவனிக்கல, ஆறுதலா நாலு வார்த்தை பேசல, கூட சேர்ந்து சிரிக்கலைன்னா என்ன வாழ்க்கை, என்ன குடும்பம்? உங்க கணவன்மார்கள்லாம் இங்கதான் வேலை செய்யறாங்க, உள்ளூர்ல தான் இருக்காங்கன்னா நைட்டு வீட்டுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுங்க. சமைச்ச சாப்பாட்டை தரையில வச்சுட்டு சுத்திலும் தட்டை வச்சுட்டு எல்லாரையும் வீட்டுல உட்கார வைங்க. சோறு போடாதீங்க. என்னமான்னு கேட்பாரு, என்னை பார்த்து சிரிங்க, அப்பதான் சோறு போடுவேன்னு சொல்லுங்க. அப்படியாவது நாளை பின்ன வீட்டுல சிரிக்கணும், சந்தோஷமா பேசணும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த நல்ல வார்த்தையில இல்லடா தங்கம் நான் இருக்கேன் பாத்துக்கலாம்னு சொல்றதுலயே எல்லாமே சரியாயிருங்கிற விஷயம் இருக்குல்ல, அது இஸ்லாம் சொல்லி கொடுத்தது. ஒருத்தர் வந்து படபடப்பா ரசூல்லாட்ட கேட்கிறாரு, ரசூல்லா எனக்கு வந்து ரொம்ப ஆசையா இருக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னு. சரி, ஆனா தான தர்மங்கள் நிறைய பண்ணாதான் சொர்க்கத்துக்கு போக முடியுமாம்ல? ஆமா, என்கிட்ட காசு பணம் எதுவுமே இல்லை, நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன், நான் எப்படி தான தர்மம் பண்றது, சொர்க்கத்துக்கு போறது? இப்ப ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட அன்பு மனைவிக்கு தினமும் ஒரு வாய் அன்போடு ஊட்டி விடுங்கள், அது பெரிய தர்ம கணக்கு. தர்ம கணக்கு சேர்ந்துருச்சுன்னா நீங்க ஈஸியா சொர்க்கத்துக்கு போயிடலாம்ல. உங்க கணவர்லாம் உங்களுக்கு டெய்லி ஊட்டி விடுவாங்களா? அப்போ மனைவிக்கு ஊட்டி விடுவது அப்படிங்கிறது அவ்வளவு அழகான ஒரு தர்ம கணக்கு, பாவ மன்னிப்புக்கான ஒரு கேடயம். அதனால இது வரைக்கும் ஒருவேளை உங்க கணவருக்கு இந்த ஹதீஸ் தெரியலன்னா கூட நீங்க எடுத்து சொல்லுங்க, அப்படியாவது ஊட்டி விடட்டுமே, ஒரு அன்பு பரிமாறப்படட்டுமே. அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் நம்ம வாப்பாவும் அம்மாவும் எவ்வளவு அன்பா இருக்காங்க, ஒரு அழகான குடும்பத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு அதிகரிக்கட்டுமே.